தமிழ் பேசும் உள்ளவங்களுக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளி சந்திக்கல சந்தோஷம். இந்த வீடியோ வந்து ஆல்ரெடி நான் போட்ட ஒரு வீடியோவை பத்தி சில விஷயங்கள் கட்டாயம் கதைக்கணும். அதாவது எந்த யூடியூப் சேனல்ல இருந்து தூக்கப்பட்ட ஒரு வீடியோ, அதாவது வேற ஒருத்தங்களால தூக்கப்பட்ட வீடியோ இல்ல, நானே வந்து ரிமூவ் பண்ண ஒரு வீடியோ. என்ன காரணத்துக்காக ரிமூவ் பண்ண, என்ன நடந்தது எல்லாத்தையும் வந்து முழுசா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா வந்து தொடர்ச்சியா வீடியோஸை பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்தீங்கன்னு சொன்னா வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கொண்டு வீடியோவை பாருங்க. அப்பதான் தொடர்ச்சியா நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க இன்னைக்கு வீடியோ என்னன்னு சொல்லி சொல்லி பார்க்கலாம். வீடியோ என்னன்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னுக்கு யாரை பற்றிய வீடியோன்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி பார்த்தா பிரச்சனையே அதாலதான் ஸ்டார்ட் ஆயிருக்குது. வீடியோ என்னன்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னுக்கு யாரை பற்றிய வீடியோன்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி பார்த்தா பிரச்சனையே அதாலதான் ஸ்டார்ட் ஆயிருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, குறிப்பிட்ட ஒரு நபர் பேர் சொல்லி ஒரு வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணிருப்போம். அதாவது ஒரு 2-3 டேஸுக்கு முன்னுக்கு அந்த வீடியோஸுமே ஓரளவுக்கு வியூஸ் வந்து போயிருந்துச்சு. நானுமே வந்து பெருசா அடுக்கல, copyright strike அதுகளை பத்தி முன்னுக்கு பயந்தாலும் கூட இப்ப நார்மலா வந்து வீடியோஸ் வந்து போட்டு கொண்டு வந்தேன். அப்ப இந்த வீடியோவுமே அப்படித்தான் அப்லோட் பண்ணேன். அப்படி அப்லோட் பண்ணியுமே 2-3 டேஸ் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வரலன்னு சொன்னதால நான் அதை வந்து கண்டுகொள்ளாம அடுத்தடுத்த வீடியோ செய்யறதுல வந்து தொடர்ச்சியா வந்து ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு போனதால அந்த வீடியோ பற்றிய இதே வந்து நான் மறந்து போய்த்தேன் உண்மையிலே. அப்ப அந்த விஷயம் என்னன்னு சொல்லி பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் ஒன்று சொல்லிக் கொள்றேன். யூடியூப்ல வந்து ஒருத்தர் அனுமதி இல்லாம அவங்களோட புகைப்படத்தையோ அவங்களோட காணொலியோ வந்து நம்ம பயன்படுத்த முடியாது. அப்படி நம்ம பயன்படுத்துற டைம்ல வந்து அவங்களோட சைட்ல இருந்து சின்ன சின்ன இஷ்யூ வரக்கூடிய மாதிரி இருக்கும். கண்டென்ட் கிரியேட்டர் எல்லாருக்கும் வந்து அது சம்பந்தமா வந்து தெரிஞ்சிருக்கும். அது வந்து எனக்கு தெரிஞ்சாலும் கூட இப்படி ஒரு பிரச்சனை வரும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கல. தொடர்ச்சியா பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லி சொல்லாம என்ன பிரச்சனைன்னு சொல்றான்னு சொல்லி நீங்க கேட்கறது வந்து எனக்கு விளங்குது. ஓகே, பிரச்சனைக்குள்ள வரலாம். இன்னைக்கு வந்து நார்மலா வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு சின்ன ஃப்ரீ டைம் ஒன்று கிடைக்கும். அந்த ஃப்ரீ டைம் கிடைக்கிற டைம் நம்மளோட யூடியூப் சேனலை செக் பண்றதாக இருக்கட்டும், டிக்டாக் போன்ற வலைத்தளங்களை பார்க்குற அப்படியான இதுகள் வந்து யூஸ் பண்ணி கொண்டிருப்பேன். சோசியல் மீடியாக்குள்ள போய் கொண்டிருக்கிற டைம்ல வந்து திடீரென்று யூடியூப் கமெண்ட் ஒன்று வந்திருந்துச்சு. அதுவும் நம்ம யாரை குறிச்சு அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தோமோ அவங்களோட ப்ரொஃபைல் போட்டு ஒரு கமெண்ட் ஒன்று வந்துருந்துச்சு. நானுமே அது ஒரு ஃபேக் ஐடியா இருக்கும்னு சொல்லி உள்ளுக்குள்ள எடுத்து பார்க்குற டைம்ல வந்து யூடியூப்ல அநேகமான ஃபேக் ஐடிகள் குறைவு. அடுத்து பார்க்குற டைம் வந்து அப்ப நம்ம யாரை குறிப்பிட்டு அந்த வீடியோ போட்டிருக்கிறோமோ, இப்படி இவங்களை குறிச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தோம்னு சொன்னா அவங்க தான் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. 4-5 கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே ஆக்ரோஷமா இருந்திருப்பாங்க போல இருக்குது. அப்படிதான் நம்ம அந்த வீடியோ வந்து போட்டிருந்தோம். ஓகே, இருந்தாலும் கூட அந்த கொமெண்ட்ஸ்ல என்ன இருக்குன்னு சொல்லி சொல்றதை வந்து நான் காட்டுறேன். அந்த கமெண்ட்ஸை வந்து நீங்க பார்த்துட்டு வரலாம்.
ஓகே, ஒவ்வொரு கொமெண்ட்ஸா பார்க்கலாம். பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா வந்து ரொம்பவே கோவமா தான் எழுதியிருக்காங்க. அவங்களோட கோபம் வந்து அவங்களோட சைட்ல இருந்து பாக்குறப்போ உண்மையிலே நியாயம்னு சொல்லி தான் சொல்லலாம். இதுவே அந்த சகோதரி என்னட்ட அந்த ஒரு கொமெண்ட்ல ஒரு 4-5 கொமெண்ட் வந்து கோபமா போட்டதை விட என்னட்ட ஒரு தன்மையா ஒரு கொமெண்ட் வந்து அவங்க போட்டிருக்கலாம். இந்த வீடியோ வந்து delete பண்ணுங்க என்னன்னு சொல்லி சொன்னா வந்து ஆல்ரெடி அவங்க வந்து மன்னிப்பு கட்டு வீடியோ வந்து போட்டாச்சு. அவங்கள எந்த ஒரு தப்புமே இல்லைன்னு சொல்லி சொன்னா மன்னிப்பு கட்டு அவங்க வந்து வீடியோ போட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நம்மளை பத்தி யாராச்சும் ஒருத்தவங்க வந்து பிள்ளையா கதைக்கிற டைம்ல நமக்கு எப்படியும் சின்ன ஒரு கோபம் ஒன்று வரும். அந்த கோபம் வந்து அவங்களுக்கு வந்தது ஓகே. ஆனா அதை வந்து அவங்க ஒரு சமூக வலைத்தளத்துல எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல அவங்க வாசிச்ச அவங்க உபயோகித்த வார்த்தை பிரயோகங்கள் வந்து சில விஷயங்கள் எனக்கு வந்து பிடிக்கல. உடனே வந்து அதுக்குரிய பதில நாம வந்து கொடுத்திருந்தேன். அதுக்கு அப்படி ரிப்ளை கமெண்ட் வந்து அவங்க பண்ணியிருந்தாங்க. நீ ரொம்ப ஓவரா பேசுறா, நீ வந்து 3 நிமிஷத்துக்குள்ள இந்த வீடியோ வந்து உங்க யூடியூப் சேனல்ல இருந்து தூக்கலன்னு சொல்லி சொன்னா வீடியோ வந்து ரிமூவ் பண்ணணும், ரிமூவ் பண்ணலன்னு சொல்லி சொன்னா உங்க யூடியூப் சேனல் நான் தூக்கி காட்டுவேன்னு சொல்லி சொன்னாங்க. ஓ, வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது, strike கொடுக்க போறாங்களா இல்லாட்டி வந்து ஏதாச்சும் பிரச்சனைப்படுத்த போறாங்களான்னு சொல்லி பார்க்கலாம்னு சொல்லி கொண்டிருந்த டைம் ஒரு 15 மினிட்ஸ் வந்து வெயிட் பண்ண. வெயிட் பண்ற டைம் ஃபுல்லா யோசிச்சது வந்து இந்த யூடியூப் சேனல்ல இந்த இடத்துக்கு கொண்டு வரதுக்கு நான் வந்து உண்மையில நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன், நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிருக்கேன் இதுக்குள்ள. அப்போ ஒரு சின்ன ஒரு விஷயத்துக்காக நம்ம இதை இழக்கணுமா? நம்மளோட சைட்லயும் சின்ன ஃபால்ட் இருக்குது. ஒருத்தவங்க அனுமதி இல்லாம அவங்கள பத்தி போட்டது புல என்ன சொல்லி நான் வந்து இப்போ யாருமே இதை பத்தி கதைக்கிறதுக்கு வரலன்னு சொல்லி சொல்ற டைம் அது பிரச்சனை இல்லை. இப்ப அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க, இந்த வீடியோ வந்து போட்டது நீ புல, வீடியோ உடனே தூக்கணும் இல்லைன்னு சொன்னா நான் வந்து உண்ட யூடியூப் சேனல்ல தூக்கிடுவேன்னு சொல்லி சொல்லி பெரிய பில்டப்லாம் அடிச்சு கொண்டு இருந்தாங்க. அந்த டைம்ல எனக்கு கொஞ்சம் கோவம் வந்தாலுமே கூட 15 நிமிஷம் கழிச்சு நான் வந்து யோசிச்சு பார்த்தது, ஓகே வீடியோ வந்து தூக்குவோம், வீடியோ வந்து delete பண்ணிடலாம், தேவையில்லை என்று சொன்னா வந்து நீ அவங்க ஏதாச்சும் copyright strike கொடுக்குற டைம்ல வந்து யூடியூப் சேனலுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதுக்காக யூடியூப் சேனலை காப்பாற்றணும்ன்ற ஒரு காரணத்துக்காக அந்த வீடியோ வந்து நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். ஓகே, பயத்துல வந்து ரிமூவ் பண்ணிட்டு இப்ப எதுக்காக இந்த வீடியோன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா, அவங்க வந்து அந்த வீடியோவை ரிமூவ் பண்ண சொன்னது அவங்களோட பக்கம் ஒரு நியாயமாக இருந்தாலும் கூட நான் வந்து அப்லோட் பண்ணதுல நான் கதைச்ச விஷயங்கள் எதுவுமே வந்து பொய்யாவோ பிழையாவோ கதைக்கலன்றதுல நான் வந்து உறுதியா இருக்கேன். அதை வந்து உறுதிப்படுத்தணும். அந்த வீடியோ இருந்தா தான் எனக்கு பிரச்சனை வரும். அந்த வீடியோ வந்து ரிமூவ் பண்ணிட்டு அந்த வீடியோவில் வந்து நான் கதைச்சது உண்மைன்றதை ப்ரூவ் பண்ணணும்ன்றதுக்காக தான் வந்து இந்த வீடியோ பதிவிடுறேன். என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 5000 வியூஸு கிட்ட அதுக்கு போனோம்னு நினைக்கிறேன். அப்ப கிட்டத்தட்ட 5000 பேர் சம்பந்தமான விஷயங்கள் ஃபுல்லா பார்க்கலனாலும் கூட கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துருப்பீங்க. அப்ப வந்து இதை வந்து நம்ம தெரியப்படுத்தணும், நம்ம போட்டோல எந்த வித பிழையும் இல்லைன்னு தெரியப்படுத்தணும்னு சொல்றதுக்காக தான் வந்து இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணி கொண்டிருக்கேன். அப்படி நான் வந்து இந்த வீடியோல வந்து இந்த நபரை பத்தி குறிப்பிட்டு கொண்டிருக்கிறேனோ அந்த நபர் இந்த வீடியோ பார்த்தா அவங்களுக்குரிய கேள்வி, நான் கதைச்சதுல ஏதும் பிழை இருந்தா நீங்க என்ன ஒரு காரணத்துக்காக மன்னிப்பு கோரி வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டீங்க, அப்ப வந்து நீங்க சொன்னது பிள்ளைன்னு சொல்லித்தானே அந்த வீடியோ வந்து போட்டீங்க. வீடியோ போற டைம்ல அந்த வீடியோ எடுத்து வேற யாரும் எந்த ஒரு சைட்லயும் போட மாட்டாங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? போட்டோவோ வீடியோ ஆல்ரெடி சமூக வலைதளங்கள்ல இல்லைன்னு சொல்ற டைம்ல நான் யூஸ் பண்ணியிருந்தேன்னு சொன்னா அது என்ன புள்ள சொல்லி நான் வந்து நானே போட்டிருக்க மாட்டேன். அப்படி இது நீங்க ஆல்ரெடி உங்களோட சைட்ல போட்டிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நீங்களுமே ஒரு youtuber, நீங்களுமே நிறைய வீடியோஸ் யூடியூப்ல போட்டிருக்கீங்க. அப்படி இருக்கக்குள்ள உங்களோட வீடியோஸ் எவ்வளோ உங்களோட போட்டோவை போட்டதுல உங்களுக்கு அதுல வந்து என்ன ஒரு எதிர்மறையான கருத்து இருக்குதுன்னு சொல்லி சொல்றது தெரியாது. கருத்துக்கள் வந்து எதிர்மறையா இருக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. ஆனா நிச்சயமா அந்த வீடியோ உங்களுக்கு கோபத்தை உண்டு படுத்திருக்கும்னு சொல்லி எனக்கு தெரியும். இதுக்கு மேலுக்கு நான் உங்களுக்கு சொல்ல வர ஒரே ஒரு கருத்து, நீங்க ஆல்ரெடி போட்ட வீடியோஸ் நான் வந்து நிறைய வீடியோஸ் நான் பார்த்திருக்கேன். இனிமேல நீங்க போடுற வீடியோஸ் வந்து நான் பார்க்கத்தான் போறேன். அப்போ நீங்களே உணர்ந்த ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கீங்க, நான் இது வரைக்கும் செய்த விஷயங்கள் இலங்கை வாழ் மக்களுக்கு வந்து பிடிக்கல, ஒரு ஈழத்து பெண்மணியா இருந்து கொண்டு நான் செய்த விஷயங்கள் வந்து நிறைய பேருக்கு வந்து கோபத்தை உண்டாக்கி இருக்குதுன்னு சொல்லி சொல்லி அந்த வீடியோல வந்து நீங்க மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. அது உண்மையாக இருந்தா இனிமேல் நீங்க போடுற வீடியோஸ் வந்து, அதாவது இன்னொரு விஷயத்தை குறிப்பிடணும், உங்களுடைய ஷார்ட் வீடியோஸ் இருக்கட்டும், அடுத்த லைவ் வீடியோஸ் ரெண்டுலையுமே தான் சில சில குறைகள் இருந்ததை தவிர்த்து உங்களுடைய லாங் வீடியோஸ்ல வந்து பெரும்பாலும் அநேகமா வந்து எந்த ஒரு குறையும் இருக்கல. அதை நான் வந்து ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். என்னன்னு சொல்லி சொன்னா உங்களோட லாங் வீடியோஸும் பார்த்திருக்கேன். சும்மா நார்மலா யூஸ்வலா எல்லாரும் செய்யறது போல வந்து vlogging வீடியோஸா தான் வந்து உங்களோட வீடியோஸ் தொடர்ச்சியா இருந்திருக்குது. அந்த ஒரு காரணத்துக்காக அதை பத்தி கதைக்க வேண்டிய அவசியம் வந்து இல்லை. ஃபியூச்சர்ல இனி வார காலத்துல நீங்க வந்து இப்படியான வீடியோஸை தொடர்ந்து கொண்டு போகணும். நான் வந்து வீடியோஸ் வந்து தூக்கியிருந்தாலும் கூட, உங்க மேல அந்த டைம்ல எனக்கு கோபம் வந்திருந்தாலும் கூட, நான் உங்களுக்கு சொல்ற ஒரு அட்வைஸ்ன்னு சொல்லி எடுத்துக்கொள்ளாதீங்க. ஒரு கருத்து, எந்த சைட்ல இருந்த ஒரு கருத்து. இனி வார காலங்கள்ல நீங்க இப்ப வந்து வீடியோஸ் எல்லாம் வந்து மக்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். அதை நீங்களே உங்களோட வயசுல வந்து சொல்லியிருக்கீங்க. அதை வந்து இதுல அட்டாச் பண்ண போனா வந்து நீங்க strike கொடுப்பீங்க. அதால வந்து நீ ஓவரா பேசுறா, அப்படி இப்படி ஆங்கிரி சிம்பிள் அதெல்லாம் போட்டீங்க. ஓகே, பிரச்சனை இல்லை. நம்ம சைட்லயும் சின்ன சின்ன ஃபால்ட் இருக்குது, அதை வந்து போடாம தவிர்த்திருக்கலாம். இப்போ வந்து வீடியோஸையும் தூக்கியாச்சு, அதுக்கு பதில் வீடியோவும் போட்டாச்சு. இதோட வந்து வீடியோவை முடிச்சுக்கொள்வோம். மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் ரோஜி. டாடா.